بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. قد أفلح من زكاها وقد خاب من دساها.
அத்தியாயம் Ash Shams மக்காவில் அருளப்பட்டது. வசனங்கள் 15. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். சூரியன் மீதும் அதன் வெயிலின் மீதும் சத்தியமாக, மேலும் சந்திரன் மீது சத்தியமாக, அது சூரியனை தொடர்ந்து வரும்போது, மேலும் பகலின் மீது சத்தியமாக, அது சூரியனை வெளிப்படுத்தி காட்டும் போது, மேலும் இரவின் மீது சத்தியமாக, அது சூரியனை மூடி மறைத்துக் கொள்ளும் போது, மேலும் வானத்தின் மீதும் அதை அமைத்தவன் மீதும் சத்தியமாக, மேலும் பூமியின் மீதும் அதை விரித்தவன் மீதும் சத்தியமாக, மேலும் மனித ஆன்மாவின் மீதும் அதனை செம்மைப்படுத்தி பின்னர் அதன் தீமையையும் தூய்மையையும் அதனுடைய உள்ளுணர்வில் வைத்தவன் மீதும் சத்தியமாக. திண்ணமாக வெற்றி பெற்றுவிட்டான் மனதை தூய்மைப்படுத்தியவன், மேலும் தோற்றுவிட்டான் அதனை நசுக்கியவன்.
كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها.
وَلَا يَخَافُ عُقْبَاهَا.
சமூது சமுதாயத்தார் தங்கள் வரம்பு மீறிய போக்கினால் பொய்யென தூற்றினார்கள். அவர்களில் மிகவும் கேடுகெட்ட ஒருவன் எழுந்து வந்தபோது அவர்களை நோக்கி அல்லாஹுவின் தூதர் கூறினார், எச்சரிக்கை, அல்லாஹுவின் ஒட்டகம், அதன் மீது கை வைக்காதீர்கள், அது நீர் அருந்துவதை தடுக்காதீர்கள். ஆனால் அம்மக்கள் அவருடைய பேச்சை பொய்யென தூற்றினார்கள். மேலும் ஒட்டகத்தை கொன்றுவிட்டார்கள். இறுதியில் அவர்களுடைய இறைவன் அவர்களுடைய பாவத்தின் விளைவாக கடுமையானதொரு ஆபத்தை இறக்கி அனைவரையும் அழித்து மண்ணோடு மண்ணாக்கிவிட்டான். மேலும் தனது இந்த செயலின் எந்த ஒரு தீய விளைவு பற்றியும் அவனுக்கு அச்சம் இல்லை.